என்று நினைத்தவன் அங்கிருந்து வெளியே வந்து பதிமூன்றாவது மாடியை சுற்றி பார்த்தான். அங்கும் சில புத்தகங்கள் சுவாரஸ்யமாக தெரிந்தாலும் அவன் ஏற்கனவே கண்டுபிடித்த புத்தகம் போல இல்லை. அந்த லைப்ரரி காற்றில் ஒரு மூலிகை வாசம் கலந்திருக்க, இந்த பழங்கால புத்தகங்களை பாதுகாக்கிறதுக்காக ஹெர்பல்ஸை வச்சு ஏதோ ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு நினைத்து கொண்டவன், இப்போதைக்கு இந்த புக்கு போதும், மிச்சம் இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம் என்று முடிவெடுத்தான். அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கீழே வந்தவன் அதுவரை சைலண்ட் மோடில் போட்டு வைத்திருந்த தன்னுடைய போனை எடுத்து பார்த்தான். ஹரிஷ் வர லேட்டாவதால் வீட்டிற்கு கிளம்புவதாக லாவண்யா மெசேஜ் அனுப்பியிருக்க அதற்கு ரிப்ளை அனுப்பிய ஹரிஷ் அந்த மொத்த லைப்ரரியிலும் இப்போது தான் மட்டுமே இருப்பதை கவனித்தான். அப்போதுதான் தன்னுடைய வாட்சை திருப்பி பார்த்தவன் காலேஜ் டைம் முடிந்து சில மணி நேரங்கள் ஆகிவிட்டதை உணர்ந்தான். பா, டைம் போனதே தெரியல என்று லேசாக தலையில் அடித்து கொண்டவன் வீட்டிற்கு கிளம்பினான். அவன் வீடு வந்து சேர நைட்டு பத்து மணிக்கு மேல் ஆகிவிட சந்தனா ஏற்கனவே தூங்கியிருந்தாள். அதனால் அவளை தொந்தரவு செய்யாமல் டைனிங் டேபிளின் மீதிருந்த உணவை சாப்பிட்டவன் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நேராக ஸ்டடி ரூமுக்குள் சென்றான். அடுத்த நாள் காலையில் சந்தனா ஹரிஷுக்கு ஃபோன் செய்ய ஸ்டடி ரூமிலேயே உறங்கிவிட்ட அவன் ஃபோனை எடுக்கவில்லை. அவன் இன்னும் காலேஜிலிருந்து வீட்டுக்கு வரவில்லை என்று நினைத்த சந்தனா அன்று காலையிலேயே லைவ் ப்ரோக்ராம் இருந்ததால் அவசரமாக தியானா மீடியாவில் இருந்த ஸ்டூடியோவிற்கு கிளம்பிச் சென்றாள். இப்போது ஹரிஷுடன் சேர்ந்து காலேஜுக்கு செல்வதால் அவளால் டிவி புரோகிராமில் தொடர்ச்சியாக பங்கேற்க முடிவதில்லை. அதனால் அவளுடைய வருமானம் குறைய சந்தனாவிற்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. புரோகிராமை முடித்து தன்னுடைய அறையில் வந்து ஆஸ்வாசமாக உட்கார, அதே நேரத்தில் ஹரீஷும் காலேஜ் போவதற்கு முன்பாக கம்பெனிக்கு வந்துவிட்டு போகலாம் என்று கிளம்பி அங்கே வந்திருந்தான். அவனுக்காக நிக்கிதாவும் சீக்கிரமே வந்திருக்க தேவையான ஃபைல்களில் கையெழுத்து போட்டவன் கம்பெனி பற்றிய முக்கியமான விஷயங்களை சரிபார்த்து கொண்டான். மீண்டும் ஒரு முறை தியானா மீடியா நஷ்டத்தை நோக்கி போகக்கூடாது என்பதில் ஹரிஷ் உறுதியாக இருந்தான். எல்லாவற்றையும் முடித்துவிட்டு வெளியே வந்த ஹரிஷ் அந்த மெயின் பில்டிங்கிலிருந்து சற்று தள்ளி இருந்த டிவி சேனலின் ஸ்டூடியோவை நோக்கி தயங்கி தயங்கி செல்லும் அந்த உருவத்தை பார்த்து நெற்றியை சுருக்கினான். இவங்கெங்க இங்க? ஒருவேளை சந்தனாவை பார்க்க வந்திருப்பாங்களோ என்று யோசித்தவன் தனக்கு முன்னால் சென்ற திலகாவை சத்தமின்றி பின்தொடர ஆரம்பித்தான். அங்கே வந்த ஒரு பெண்ணை நிறுத்திய திலகா சந்தனாவை பற்றி விசாரிக்க ஆபீஸ் ஸ்டாஃபான அந்த பெண் ஸ்டூடியோவிற்குள் இருப்பதாக கை காட்டி விட்டு சென்றாள். திலகாவின் முகத்தில் தெரிந்த கள்ளத்தனம் ஹரிஷின் மனதில் உறுத்தலை ஏற்படுத்தியது. இவங்க தோரணையே சரியில்லையே, சந்தனாவும் கொஞ்ச நாளாக இவங்களை பற்றி பேசுறதே இல்லை, என்ன விஷயமா இருக்கும் யோசித்த ஹரிஷ் திலகா ஸ்டூடியோவிற்குள் செல்வதை பார்த்து அவனும் உள்ளே நுழைந்தான். அவனை அடையாளம் தெரிந்தவர்கள் பதறிப்போய் எழுந்து நிற்க கையசைவில் அவர்களை அமர வைத்தான். அதற்குள் சந்தனா இருக்கும் ரூம் எது என கேட்ட திலகா நேராக அங்கு போக ஹரிஷ் அதற்கு பக்கத்தறைக்குள் சென்றான்.
ஆர்டிஸ்டுகளுக்கான மேக்கப் ரூமாக உபயோகிக்கப்பட்ட அந்த இரண்டு அறைகளுக்கும் இடையில் சின்ன தடுப்பு மட்டுமே இருக்க அந்த பக்கம் பேசுவது அவனுக்கு கிறிஸ்டல் கிளியராக கேட்டது. அங்கிருந்த சேரில் சாய்ந்து உட்கார்ந்தவன் கால்களை முன்னால் இருந்த டேபிளின் மீது தூக்கி போட்டான். அதே நேரத்தில் மறுபக்க அறையில் ஏதோ ஒரு யோசனையில் அமர்ந்திருந்த சந்தனா சடனாக உள்ளே நுழைந்த திலகாவை பார்த்து திடுக்கிட்டாள். என்னம்மா இங்கே வரைக்கும் தேடி வந்திருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? அப்பா நல்லா இருக்கார்ல என்று அவள் பதட்டத்துடன் கேட்க திலகா முகத்தில் ஒரு அலட்சியம் தெரிந்தது. அந்த மனுஷனுக்கு என்ன, அவரெல்லாம் நல்லா தான் இருக்காரு. அதை விடு, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் உன்னை பார்க்க வந்தேன். நீ தான் நம்ம வீட்டு பக்கமே வர்றதில்லையே. தர்ஷினி கிட்ட கேட்டேன், நீ அங்கேயும் இல்லைன்னு சொன்னான். அப்புறம் தான் இந்த டைமில் நீ இங்கே தான் இருப்பேன்னு தெரிஞ்சு வந்த. சொல்லிக்கொண்டே போன திலகா ஒரு நிமிடம் பேச்சை நிறுத்தி இடைவெளி விட்டார். ஆமாம், நான் இப்போ தர்ஷினி கூட இல்லை. நீங்கள் தான் அடுத்தவங்க வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குன்னு சொன்னீங்களே, அதான் என்னால் யாரும் அவமானப்பட வேண்டான்னு நான் என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே போயிட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சந்தனாவின் குரல் எந்த உணர்ச்சியும் இன்றி கேட்டது. இங்கே பாரு, அதை பற்றி பேசினா தேவையில்லாமல் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். இப்போ உன் ஹஸ்பண்ட் பெருமையை கேட்குற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எனக்கு இல்லை என்று கடுகடுப்புடன் பேசிய திலகா திடீரென குரலை தாழ்த்தி கொண்டு, எனக்கு கொஞ்சம் அவசரமாக பணம் தேவைப்படுது என்று கேட்டார். அதை கேட்டு ஷாக்கான சந்தனா, அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி நான் வாங்குற அமௌண்ட்டில் பாதிக்கு மேலே உங்களுக்கு தான் அனுப்பிட்டு இருக்கேன். நான் உங்கள் கூட இல்லைனாலும் நீங்கள் பணத்துக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே மாதம் மாதம் பணம் அனுப்பிட்டு இருக்கேன். இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டு விட்டேனே, நீங்கள் எதுக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணி பாருங்க. சந்தனா கூற திலகாவின் முகம் மாறியது. ஆமாம், பொல்லாத பணம், நீ போட்ட காசு ரெண்டு ஆட்டத்துக்கே பத்தலை என்று திலகா முணங்க அதை கேட்ட சந்தனா, அம்மா உண்மையை சொல்லுங்க, நீங்கள் திரும்பவும் சூதாட போறீங்களா? ஏற்கனவே நம்ம ஃபேமிலி மற்றவங்களை விட பின்னாடி இருந்ததுக்கு அதான் காரணம். இந்த கொஞ்சம் வருஷமாக தான் அதை விட்டுருந்தீங்க, இப்போ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்போ இவ்வளோ நாள் நான் அனுப்பின பணம் எல்லாம் அதுக்கு தான் போச்சா என்று கோபமாக கேட்டாள். அப்படிலாம் இல்லை சந்தனா, நம்ம குடும்பத்துக்காக நீ ஒருத்தி மட்டுமே உழைக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் இதில் கொஞ்சமாக பணம் போட்டு டபுளாக சம்பாதிச்சா உனக்கு ஹெல்ப்பாக இருக்குமேன்னு நினச்சேன். ஒன்று ரெண்டு தடவை ஜாக்பாட்டும் அடிச்சது. பட் இன்னும் அதிகமாக ஜெயிக்கலான்னு ஆசைப்பட்டு நான் அதையும் வச்சு விளையாடிட்டேன். இந்த ஒரு டைம் மட்டும் நீ அமௌண்ட் கொடு சந்தனா, அது வச்சு இது வரைக்கும் நான் விட்ட எல்லா அமௌண்ட்டையும் ஒரே ரவுண்டில் சம்பாதிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் உன்னை தொல்லையே பண்ண மாட்டேன். திலகா சந்தனாவின் மனதை கரைப்பது போல பேச அதை கேட்டுக்கொண்டிருந்த சந்தனா ஹரிஷ் இரண்டு பேருக்குமே எரிச்சல் தான் வந்தது. அம்மா கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இன்னும் வாயில விரல் வச்சா கடிக்க தெரியாத பச்சை குழந்தை நினைச்சிங்களா? காலேஜ் படித்து முடிச்சு வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சதுலேருந்து நான் சம்பாதிச்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்தேன்.
சொந்தமாக நடத்துகிற கம்பெனியிலிருந்து வந்த லாபத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்தேன். கடைசியில் என் கம்பெனி நஷ்டத்தில் ஓடும்போது உங்களால் ஒரு பைசா கூட ஹெல்ப் பண்ண முடியல. நான் கொடுத்த பணமெல்லாம் எங்கே போச்சுன்னு கூட தெரியல. இப்போ கம்பெனியையும் வந்த விலைக்கு விற்றுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ அதிர்ஷ்டவசமாக இந்த வேலை கிடைச்சிது. நானே எதிர்பார்க்காத அளவுக்கு சேலரியும் கொடுக்குறாங்க. அதுலேயும் பாதிக்கு மேலே நான் உங்களுக்கு தான் கொடுக்குறேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் சூதாடுறதுக்காக என்கிட்ட வந்து காசு கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் என்னை பெற்றவங்க அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி எனக்கு நிறையவே இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு என்ன மன கஷ்டம் வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் உங்களை நல்லபடியாக பார்த்துக்க தான் நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் கேட்குறது ரொம்ப அதிகமா என்று சந்தனா குரல் உடைந்து பேச, மறுபக்கம் கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷுக்கு அவளை கட்டி அணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் போல இருந்தது. சந்தனா பேசியதை கேட்டு குற்ற உணர்ச்சியில் லேசாக முகம் சுருங்கிய திலகா முகத்தை பரிதாபமாக வைத்துக் கொண்டார். நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது சந்தனா, ஆனால் என்ன பண்றது? இன்னைக்கு நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டேன். இப்போ மட்டும் நான் போகலன்னா என்னோட லேடிஸ் கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் என்னை ஒரு மாதிரி பேசுவாங்க. ப்ளீஸ் இந்த ஒரு தடவை மட்டும் எனக்காக இந்த உதவியை பண்ணு. அதுக்கப்புறம் சத்தியமாக நான் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். இன்றைக்கே கட் அண்ட் ரெட்டாக குட் பை சொல்லிட்டு வந்துடுறேன் என்று திலகா கெஞ்ச, சந்தனா இதற்கு மேல் என்ன சொல்லி புரிய வைப்பதென்பது போல சலிப்புடன் அவரை பார்த்தாள். அப்போது சரியாக அவளின் அறை கதவு தட்டப்பட உள்ளே எட்டி பார்த்த அந்த கம்பெனி ஸ்டாஃப் ஒருவர், சந்தனா மேடம், உங்களை பார்க்கறதுக்காக ஏஜே கம்பெனிலிருந்து அனுராதா மேடம் வந்திருக்காங்க, அவங்கள உள்ள அனுப்பவா என்று கேட்டார். அதை கேட்ட சந்தனா திலகாவிற்கு மட்டுமல்லாமல் மறுபக்கம் அமர்ந்திருந்த ஹரீஷுக்குமே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. சந்தனாவை ஏமாற்றி ஷேர்களை எழுதி வாங்கிய பிறகு அனுராதா அவளை ஒரு ஆளாக கூட மதிக்கவில்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்பத்தில் இருந்தும் ஒதுக்கிவிட்டார்கள். இப்போது திடீரென்று எதற்காக அவளை பார்க்க வந்திருக்கிறார் என்று புரியாமல் திலகாவும் சந்தனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னதான் இருந்தாலும் இவ்வளவு தூரம் ஆபீஸ் வரை தேடி வந்தவர்களை பார்க்க முடியாது என்று கூறி அனுப்புவது நாகரிகமாக இருக்காது என்று நினைத்த சந்தனா அவர்களை உள்ளே அனுப்பச் சொன்னாள். இப்ப எதுக்கு இவங்க இங்க வராங்க? அதான் நம்மளை குடும்பத்திலிருந்தே தள்ளி வச்ச மாதிரி தானே நடத்தினாங்க. திலகா ஆத்திரத்துடன் ஏதோ சொல்ல வர, அம்மா ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, இது நான் வேலை பார்க்குற இடம் என்று திலகாவை கட்டுப்படுத்தினாள் சந்தனா. அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்க இருவரும் நிமிர்ந்து பார்த்தனர். அனுராதா முன்னால் வர அவருக்கு பின்னாலேயே வால் பிடித்து கொண்டு கார்த்திக்கும் உள்ளே நுழைந்தான். அதானே பார்த்தேன், இந்த ஃபேவரட் பேரன் இல்லாமல் இந்த பாட்டி எங்கேயும் தனியாகவே போக மாட்டாங்களேன்னு அப்பவே நினச்சேன். மனதிற்குள் முணங்கிய சந்தனா அனுராதாவிற்கு மரியாதை கொடுக்கும் விதமாக எழுந்து நின்றாள். வாங்க பாட்டி, என்ன இவ்வளோ தூரம் என்று அவர்களுக்கு இடையில் எதுவுமே நடக்காதது போல சந்தனா இயல்பாக பேச, அனுராதா தான் அவளின் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் சங்கடத்துடன் நெளிந்தார். கொஞ்ச நேரத்திலேயே அதை சமாளித்து கொண்டு, என்ன சந்தனா இப்படி கேட்குற, நான் என்னோட பேத்தியை பார்க்க வரக்கூடாதா என்று நாடகத்தனமாக வசனம் பேசிய அனுராதாவை சின்ன சிரிப்புடன் எதிர்கொண்டாள் சந்தனா. மீண்டும் மீண்டும் அவர்களிடம் பெற்ற ஏமாற்றம் அவளை இப்போது சற்று பக்குவப்படுத்தி இருந்தது.
தாராளமா வரலாம் பாட்டி, உட்காருங்க. அருகில் இருந்த சேரை காட்டிய சந்தனா அவர் உட்கார்ந்த பிறகு தானும் உட்கார்ந்து கொண்டாள். அப்போது வரையிலும் அவள் கார்த்திக்கை பார்த்தது போலவே காட்டிக்கொள்ளவில்லை. அதே ரூமில் இன்னொரு சேரில் உட்கார்ந்திருந்த திலகாவோ தன் மாமியாரை பார்த்து எழுந்து கூட நிற்கவில்லை. சந்தனாவிற்கு அவர்கள் செய்த துரோகம் திலகாவின் மனதில் கசப்பை விதைத்திருந்தது. அனுராதாவிற்கு பின்னால் வந்து நின்ற கார்த்திக் அந்த அறையை மேலும் கீழுமாக பார்த்தான். பரவாயில்லையே சந்தனா, நீங்க ஏதோ ஹோஸ்டா தான் வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க, அதுக்கே தனி ரூம் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? உனக்கு ஆரம்பத்திலிருந்தே இங்கே ஸ்பெஷல் கவனிப்பாக தான் இருக்கு. ஆனால் அது என்ன காரணம்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது என்று வந்த உடனேயே விஷத்தை கக்கினான். சந்தனாவை அந்த வேலைக்கு எடுக்கும் போதே ஹரிஷின் சிபாரிசு என்பதால் நிக்கிதா அங்கு வேலை பார்ப்பவர்களிடம் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளும்படி சொல்லி வைத்திருந்தாள். அதனால் சந்தனாவிற்கு எப்போதுமே அங்கு தனி மரியாதை கிடைக்கும். அதே சமயம் அவளுடைய வேலையும் நேர்த்தியாக இருக்க நிகழ்ச்சி நல்ல ஹிட் அடித்தது. அதுவும் அந்த மரியாதைக்கு கூடுதல் காரணமாக அமைந்தது. ஆனால் கார்த்திக் இப்போது அதை வேறு மாதிரியாக திரித்து பேச சந்தனா அவனை முறைத்தாள். மறு அறையில் இருந்த ஹரிஷோ கோபத்தில் கை முஷ்டிகளை முறுக்கினான். ஆமா கார்த்திக், எல்லாரும் ஒன்ன மாதிரியே பணத்துக்கு மட்டும் மரியாதை கொடுக்குறவங்களா இருக்க மாட்டாங்கல்ல. அவங்க என்னோட திறமையை மதிச்சு அதுக்கான மரியாதையை கொடுக்குறாங்க. இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று முகத்தில் அடித்தது போல கேட்டாள் சந்தனா. கடைசியாக ஏஜே கம்பெனியின் ஆபீஸ் ரூமில் வைத்து சந்தித்த போது பேச முடியாமல் திணறியவள் இப்போது தெளிவாக கணீர் என்று பேசியதைக் கண்டு கார்த்திக்கின் முகம் சுருங்கியது. அதே நேரம் சந்தனா பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷின் முகம் மலர்ந்தது. கார்த்திக், கொஞ்சம் அமைதியாரு. சந்தனா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கானா அது அவளோட டேலண்ட்னால தான். நாம் தேவையில்லாமல் அதை பற்றியெல்லாம் கமெண்ட் பண்ணக்கூடாது என்று தனக்கு ஆதரவாக பேசிய அனுராதாவை எட்டாவது அதிசயம் போல பார்த்தாள் சந்தனா. அனுராதா தன் வாழ்நாளில் கார்த்திக்கை எதிர்த்து சந்தனாவிற்கு ஆதரவாக பேசுவது இதுதான் முதல் முறை. சரி பாட்டி, ஏதாவது குடிக்கிறீங்களா? நான் வேணா ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்றேன். சந்தனா கூற அதை மறுத்த அனுராதாவும் கார்த்திக்கும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் வந்த விஷயத்தை பற்றி எப்படி பேச்சை தொடங்குவதென்று தெரியாமல் தடுமாறினார்கள். சந்தனாவிடமிருந்து ஷேர்ஸை எழுதி வாங்கிய பிறகு கார்த்திக் தான் அவர்களின் பிசினஸ்களை முன்னால் நின்று நடத்தினான். ஆனால் அவர்களின் தொழில் எல்லாமே வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக சரிவை சந்தித்தது. இன்னொரு பக்கம் கார்த்திக்கின் சில அவசர முடிவுகளால் பெரிய அளவில் நஷ்டமும் ஏற்பட்டது. ஏற்கனவே ஒரு முறை இதே போலத்தான் கிட்டத்தட்ட இழுத்து மூடும் அளவிற்கு சென்று கடைசி நேரத்தில் ராகவ் கை கொடுத்ததால் தப்பி பிழைத்தார்கள். இன்னும் சில நாட்கள் இதே நிலைமை நீடித்தால் இந்த முறை அந்த கடவுளே இறங்கி வந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய நிதி நிலைமை மோசமாக சென்று கொண்டிருந்தது. அது புரிந்தவுடன் அனுராதா பாட்டியும் தன்னால் முடிந்தவரை உதவி கேட்டு சிட்டியில் இருந்த முக்கியமான பெரிய மனிதர்கள் எல்லோரையும் சந்தித்து விட்டார். சிலர் பணிவாக மறுத்துவிட்டனர். இன்னும் சிலர் அவரை உதாசீனப்படுத்தினார்கள்.
அனுராதா உயரத்தில் இருந்தபோது அவர்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்ததை குத்தி காண்பித்து பேசினார்கள். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் அனுராதா தலையில் கை வைத்து உட்கார்ந்த போதுதான் கார்த்திக் ஒரு செய்தியோடு வந்தான். சந்தனா இப்போது டிவி ஸ்டார் ஆகிவிட்டதால் அவளிடம் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அவள் உதவி செய்தால் அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றான். சந்தனாவிற்கு செய்த துரோகத்தை மறந்துவிட்டு அவன் வெட்கமே இல்லாமல் இதை கூற,